இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் பாப்கார்ன் செய்வது எப்படி. ஃபஸ்ட்டு நல்லா குக்கரை சூடாக்கிட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் சுகர் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சுகரும் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம எல்லாத்தையும் போட்டோம்ல, அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா அது மாதிரி வந்ததுக்கப்புறம் சின்ன காஞ்ச கான் போட்டுக்கோங்க. இதையும் காஞ்ச கானையும் நல்லா இதில் இது கடையில் வாங்கிக்கோங்க. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வெடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெடிக்க ஸ்டார்ட் பண்ணோடனே நம்ம பேக் சைடு மூடுவோம்ல நார்மலாக, இப்போ ஃப்ரண்ட் சைடு மூடிக்கலாம். பாப் சவுண்ட்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணோன்னா நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட சுவையான ஸ்வீட் பாப்கார்ன் ரெடி.